ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற கிழங்கு தான் முடவாட்டுக்கால் கிழங்கு. இந்த கிழங்கு தேனியில் ஒரு கிலோ நானூறுரூபா சொன்னாங்க. சரி, ஒரு கிழங்கு எடுத்து வெயிட் போட்டு பார்த்தோம். முந்நூற்றி ஐம்பது கிராம் இருந்துச்சு. நூற்றி நாற்பது ரூபாய் சொன்னாங்க. வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து முட்டி வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. உள்ளே இந்த மாதிரி மஞ்சள் கலரில் தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஆட்டுக்கால் சூப் வைக்கிற மாதிரியே வச்சு குடிக்கலாம். ஆட்டுக்காலில் இருக்கிற ரோமம் மாதிரியே இருக்கிறனால தான் இதுக்கு பேரே வந்து முடவாட்டுக்கால் கிழங்குன்னு வந்துச்சு. இதை வந்து தோலை மட்டும் சீச்சிடணும். சீச்சி கீழே போட்டு எப்பயும் நம்ம ஆட்டுக்கால் சூப் எப்படி போடுவோமோ அதே மாதிரி போட்டு தான் குடிக்கணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டுக்கால் சூப்பை விட இந்த சூப்பு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இந்த கிழங்கு எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க, ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. வாங்கி நீங்களும் சூப் வச்சு குடிங்க. இந்த ஒரு கிழங்கே வந்து நான் அஞ்சு நாள் சூப் போடலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு கிளாஸ் சூப் போடலாம்.